மகளிர் உரிமை தொகை செப்டம்பர் மாதத்துலேருந்து உங்களுக்கு 3000 உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து விழப்போகுது. இது யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது, யார் யாரோட அக்கௌண்ட்லலாம் வந்து இந்த 3000 ரூபாய் வந்து விழும், இதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுக்கு எல்லாமே தெரியும், கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து நம்ம ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து வாங்கிட்டுருக்குறோம். ஆனால் இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபா உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து விழப்போகுது. யார் யாருக்கெல்லாம் அப்படின்றத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், எலெக்ஷன் வந்து வரப்போகுது. ஸோ பல்வேறு திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டு வராங்க ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு திட்டங்களை வந்து ஒவ்வொரு நாளும் புதிய திட்டங்கள் வந்து நிறைய சொல்லிக்கிட்டே வந்து வராங்க. பிரச்சாரத்துக்கு போகும்போது நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க, சட்டசபையில் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் வர்றதுனால நிறைய பேர் இதை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கிறது இல்லை. அதே சமயம் இதற்கு நம்ம என்ன செய்யணும், இந்த 3000 ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அதற்கு என்ன செய்யணும் அப்படின்றதையுமே நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை, மறந்துட்டாங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் 3000 ரூபாய் கிடைக்கும். அதாவது மகளிர் உரிமை தொகை ப்ளஸ் 2000. ஸோ என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும் அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய நபராக இருக்கணும். மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒன்று நீங்கள் வாங்கிட்டு இருக்கணும். இல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ தான் வந்து புதுசாக நான் அப்ளை பண்ணியிருக்கிறேன் அப்படின்றவங்களுக்குமே ஓகே, நமக்கு வந்து எலெக்ஷனுக்குள்ளேயே வந்து புதுசாக அப்ளை பண்ண எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை அப்படின்ற ஒன்று கிடைச்சிரும். அதாவது இந்த வருஷத்துக்குள்ளேயே வந்து கிடைச்சிரும். ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் அப்படின்ற இது வர்றதுனால அதாவது விண்ணப்பிச்ச நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மகளிர் உரிமை தொகை கிடைக்க வந்து எலிஜிபிள் ஆனவங்க அப்படின்னா, ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரிஜெக்ஷன் லிஸ்ட் வந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கார் வச்சுருக்கிறவங்க, கவர்மெண்ட் ஜாப்பில் உங்கள் ஃபேமிலியில் யாராவது இருக்கிறாங்க ஆனால் நீங்கள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட வந்து உங்களை சேர்த்துக்கிறாங்க. ஸோ வந்து அந்த மாதிரியான நிறைய தளர்வுகள் அறிவித்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மகளிர் உரிமை தொகைக்கு புதிய விண்ணப்பம் இந்த ஸ்டாலின் திட்டம், ஸ்டாலின் முகாம் வந்து நடந்துகிட்ருக்க தெரியும். அங்கே போயிட்டு வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணி 1 கோடி அப்ளிகேஷன்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்கான அப்ரூவல், அதாவது நீங்கள் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியானவர்கள் அப்படின்ற அப்ரூவலுக்கான எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? ஸோ பல்வேறு நல திட்டங்களை வந்து அறிவிச்சிட்டே வந்து வராங்க. ஸோ அதில் ஒன்று தான் நான் சொல்கிற இந்த 3000 ரூபாய் திட்டம். யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னா, தமிழகத்தில் செயல்படுத்தப்படும் 3 முக்கிய திட்டங்களின் மூலம் பயனாளர்கள் மாதம் 3000 வரை தங்கள் வங்கி கணக்கில் பெறும் வாய்ப்பு உள்ளது. ஒவ்வொரு மாதமும் முதல் 2 வாரங்களுக்குள் இந்த தொகை விடுவிக்கப்படும். செப்டம்பர் மாதத்திற்கான தொகை விரைவில் விடுவிக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் என்ன என்பதை பற்றி இங்கே காண்போம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு வந்த லேட்டஸ்ட்டு நியூஸு. ஓகேவா? யூஸ்வலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 15ஆம் தேதிக்குள்ளேயே நமக்கு மகளிர் உரிமை தொகை வந்துடும். அதே சமயம் இந்த மாதமே இந்த 3000 ரூபாயுமே வந்து உங்களுக்கு வந்துடும். இதே அடுத்த மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை வந்துடும். அதோடு கூட தீபாவளிக்கு பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய பொங்கல் பரிசு எல்லாமே இந்த வருடம் தீபாவளிக்கும் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது எவ்வளோ கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3000 ரூபாய் வந்து யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அரசு பள்ளிகளில் பயிலும் பெண் குழந்தைகள் மற்றும் ஆண் குழந்தைகள் வைத்திருக்கும் பெற்றோர்களுக்கு புதுமை பெண் திட்டம் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் ஆகியவற்றின் மூலமாக கூடுதலாக 2000 ரூபாய் வழங்கப்படும். இதன் மூலம் மாணவரின் கல்விக்கு அரசு உதவி புரிகிறது. புரியுதுங்களா? ஸோ உங்களுடைய குழந்தைகள் முக்கியமாக கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய குழந்தைகள் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. உங்கள் பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள், இந்த பள்ளிகளில் உங்கள் குழந்தைகள் படிச்சிருந்தாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது 1வதுலேருந்து 12வது வரை அவங்க என்ன படித்தாலும், எத்தனாவது ஸ்டாண்டர்ட் படித்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு இந்த பணம் வந்து விழும். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதற்கு அப்ளை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையோடு சேர்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் 2 பொண்ணு இருக்குன்னா ஒரு பொண்ணுக்கு 1000, இன்னொரு பொண்ணுக்கு 1000, இல்லை 2 பையன் அப்படின்னா இன்னொரு பையனுக்கு 1000, இன்னொரு பையனுக்கு 1000. அதே வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன்னா 2 பேர்த்துக்குமே 1000 1000, 2000, அந்த மாதிரி உங்களுக்கு மொத்தம் 3000 ரூபாய் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து மாதம் மாதம் விழும். ஸோ இதற்கு நீங்கள் என்ன செய்யணும், இதுக்கு வந்து நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னா, ஒன்று, உங்களோட ஸ்டாலின் முகாம் வந்து நடக்கிற இடத்துல போய் நீங்கள் இந்த மாதிரி புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆதார் கார்டு, rationcard, உங்களோட பேன் பாஸ்புக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அவங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. அதோடு கூட உங்களுக்கு வந்து இந்த மாதிரி முகாம் எங்கே இருக்குது தெரியலை அப்படின்னா இ சேவை மையங்களில், அதாவது ப்ரைவேட்டான இ சேவை மையங்களும் பரவாயில்லை, இதே வந்து அரசு இ சேவை மையம்னாலும் பரவாயில்லை, ஏதாவது ஒரு இ சேவை மையத்தில் நான் சொன்ன ஆதார் கார்டு, குடும்ப அட்டை, பேன் பாஸ்புக்கு இது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். உங்கள் குழந்தைகள் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க அப்படின்றதுக்கான ஒரு ப்ரூஃப், அவங்களோட ஐடி கார்டோ இல்லை தலைமை ஆசிரியர் வந்து ஒரு லெட்டர் பேடு மாதிரி அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தா அது வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வந்து எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் விழும். இதே வந்து 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிச்சுட்டு அதற்கப்புறமா டிகிரி படிக்கிறாங்க அப்படின்ற மாணவிகளுக்கும் மாணவர்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 1000 ரூபாய் வந்து வழங்குறாங்க. ஸோ அதையுமே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.